அப்பாடி, ஒரு வழியாக இன்னைக்கு வர விருந்தாளிங்களுக்கு எல்லாத்தையும் சமைச்சு வச்சாச்சு. கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரலாம்.
ஆனால் பரவாயில்லையே, தேனி எல்லாம் சமைச்சிட்டா போல இருக்கு. என்ன செஞ்சு என்ன, எதுலையுமே உப்பு காரத்தை கரெக்டாகவே சேர்க்க மாட்டா. இது மோர் தானே, இதில் கொஞ்சம் கூட உப்பு போட்டிருக்க மாட்டேன், எனக்கு நல்லா தெரியும். இப்போ பாரு, பாத்தியா, சொன்னனா இதில் ஒரு துளி உப்பு கூட இல்லை, ஏதோ கழனி தண்ணி மாதிரி கலக்கி வச்சிருக்கா. சரி, நம்மளே உப்பு போட்டதை சரி பண்ணி வைப்போம்.
என்னங்க என்னங்க சவுண்ட் அது?
அதுவா, நீ பண்ண மோரில் கொஞ்சம் கூட உப்பே இல்லை, அதான் கொஞ்சம் குடிச்சு பார்த்துட்டு அதில் உப்பு போட்டு கலந்து வச்சேன்.
யோ வரிவு குழந்து, சமைச்சு முடிச்சுட்டு கிச்சனை க்ளீன் பண்ணலான்ட்டு சோப்பு தண்ணியை கரைச்சி வச்சுருந்தேன். அதை எடுத்து குடிச்சிட்டு சால்ட் இல்லை காரம் இல்லைன்னு சொல்கிறியா? போயா வேலையை பார்த்துக்கிட்டீங்க இருந்து.
ஐயையோ, அது சோப்பு தண்ணியா?
யோ, இவ்வளோ இவ்வளோ பெரிய கண்ணு வச்சுன்னு கூட உனக்கு சோப்பு தண்ணிக்கும் மோருக்கும் வித்தியாசம் தெரியலையா?
கணேசா, இது உனக்கு தேவையாடா?
கடவுளே, இந்த மாதிரி அருவி குழந்தைங்களெல்லாம் எடுத்துகிட்டு வந்து என் கூட சேர்த்து விட்டுட்டியே எப்படி?